Praise the Lord. ரோமர் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஆதலால் தேவனுக்கு மகிமையுண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல ஆண்டவர் நமக்கு அருமையா சொல்லித்தரார் பாருங்க. நாம் துதியினாலேயோ நாம் ஆராதனையினாலேயோ தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியாது. இங்க ஆண்டவர் நமக்கு சொல்லி தர்றது என்னன்னா, எப்பா நீ நல்லா துதிக்கிறதா, நல்லா ஆராதிக்கிறதா, ஆனா நீ எல்லாரையும் ஏற்றுக்கொள்றவனாய் ஏற்றுக்கொள்பவளாய் நீ காணப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாகுபாடு இன்றி எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கிற ஒரு கண்ணோட்டம் ஒரு கிறிஸ்தவனுக்கு கிறிஸ்தவளுக்கு இருக்கணும் பிரியமானவர்களே. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சபைக்குள்ளேயே அநேக பாகுபாடுகளை நாம் பார்க்கிறோம். சபைக்குள்ள வந்தா எல்லாம் ஒற்றுமையா இருப்பாங்க அப்படின்னு வேற மனிதர்கள் சொல்லலாம். ஆனால் சபைக்குள்ளேயே அவன் பெரியவன், இவன் பெரியவன், இவன் தாழ்ந்தவன், இவனால ஒண்ணும் பண்ண முடியாது, அவனிடத்துல பணம் இருக்கு, இவனிடத்துல பணம் இல்லை, அவனிடத்துல நல்ல அன்பு செலுத்துறது, இவனிடத்துல அன்பே செலுத்துறது கிடையாதுன்னு சபைக்குள்ளேயே ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தாதபடிக்கு பாகுபாடுனாலதான் அன்பு செலுத்த வேண்டியதா இருக்குது. ஆனால் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்ன? எல்லாரையும் ஒரே அன்போடு ஒரே சிந்தையோடு பார்த்து எல்லாரிடத்திலையும் அன்பு கூற வேண்டும் பிரியமானவர்களே. இப்படி ஆண்டவர் பார்த்திருந்தானே ஆனால் நான் சொல்றேன், இன்னைக்கு நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்க முடியாது. இந்த ரட்சிப்புக்கு நீங்களும் நானும் பாத்திரமானான்னு கேட்டா கிடையாது. அப்படி பார்த்தா நல்ல பணம் வச்சிருக்கவன் தானே ரட்சிக்கப்பட்டிருப்பான், அப்படி பார்த்தா நல்ல ஞானம் உள்ளவன் தானே ரட்சிக்கப்பட்டிருப்பான், அப்படி பார்த்தா இதுக்கு தகுதி உள்ளவன் தானே ரட்சிக்கப்பட்டிருப்பான். ஆனா இயேசு கிறிஸ்து நம்மளை ஏற்றுக்கொண்டார், அவருடைய பிள்ளையாக மாற நம்மளை ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கும் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னைய ஏற்றுக்கொண்டேன், ஆனா நீ அநேகரை ஏற்றுக்கொள்ளாமல் அநேகரை கஷ்டப்படுத்தும்படியா வாயினாலேயே பேசுகிறையே, அவங்களை தாழ்த்தி அவங்களுடைய குறைகளை சொல்லி அவங்களுடைய நிலைமை என்னன்னு சொல்லி அவர்களை நீ வெறுக்கிறியே என்று ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரத்துல நாம் பார்க்கிறோம், பேதுருவுக்கு ஒரு தரிசனத்தை ஆண்டவர் காண்பிக்கிறார். அந்த தரிசனத்துல என்ன காமிக்கிறாரு? எல்லா மிருக ஜீவன்கள், எல்லா விருட்சங்கள் எல்லாவற்றையும் காண்பிக்கிறார். அதை காண்பித்து ஆண்டவர் சொல்றார், எப்பா இதை நீ அடித்து புசி என்று சொல்லுகிறார். பேதுரு சொல்றாரு, ஐயோ ஆண்டவரே, இதை நான் எப்படி நான் புசிக்க முடியும்னு. மறுபடியும் ஆண்டவர் சொல்றாரு, நீ பரவாயில்லப்ப, எல்லாத்தையும் நீ அடித்து புசி என்று சொல்லுகிறார். அப்போ பேதுரு சொல்றாரு, இதுல ஆண்டவரே பரிசுத்தம் உள்ளதும் இருக்குது, அசுத்தமும் இருக்குது, இதை நான் எப்படி நான் அடித்து புசிய முடியும் என்று பேதுரு சொல்லும் பொழுது, அப்ப ஆண்டவர் பேதுருவிடத்துல சொல்லுகிற காரியம் என்னன்னா, கர்த்தர் சிருஷ்டித்ததை நீ அசுத்தம் என்று எப்படி நீ சொல்ல முடியும்? கர்த்தர் சிருஷ்டித்தது எல்லாம் பரிசுத்தவைகள் தானே, எல்லாம் பரிசுத்தமானது தானே என்று சொல்லுகிறார். இந்த தரிசனத்தை எதுக்கு காண்பிக்கிறார்னா, ஏன்னா பேதுருவும் மற்ற அப்போஸ்தலர்களுடைய ஊழியம் எங்க காணப்பட்டுச்சுன்னா யூதர்கள் மத்தியில ஊழியம் காணப்பட்டுச்சு. ஆனால் பேதுரு கொர்நேலியு என்ற மனிதனிடத்துல ஒரு ஊழியம் செய்யும்படியாய் போக வேண்டிய சூழ்நிலை, அதை உணர்த்தணும். இந்த கொர்நேலியுவை பார்க்கும் பொழுது அவர் எப்படிப்பட்டவர் என்றால், அவர் யூதர் அல்ல, அவர் புறஜாதியாய் காணப்பட்டார். ஆனால் கிறிஸ்துவினுடைய அன்பில நிலைத்திருக்கிறவராய் காணப்பட்டார். அவருடைய கிரியைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்து சொன்ன படி செய்கிறவராய் அவர் காணப்பட்டார். பிரியமானவர்களே, அன்பானவராய் இருந்தாரு, அநேகருக்கு உதவி செய்கிறவராய் இருந்தாரு. அதனால பேதுருக்கு ஆண்டவர் உணர்த்தினாரு, நீ கொர்நேலியுவிடத்துல போகணும், நீ யூதர்களை மாத்திரம் பார்த்துட்டு கொர்நேலியுவிடத்துல ஆண்டவரே நான் எப்படி அங்க போறது என்று சொல்லாத. அதற்காக இந்த தரிசனத்தை காமித்தார். இந்த தரிசனத்தை பார்த்துட்டு பேதுருவும் கொர்நேலியு வீட்டுக்கு போனாரு. அங்க அநேக மக்கள் இருந்தாங்க. அங்க தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படியாய், பேதுருவை பார்க்கும்படியாய் அநேக மக்கள் வந்து தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தாங்க. அந்த நாளிலே கொர்நேலியு வீட்டிலே தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் நிமித்தம் தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டுமே என்று சொன்னால், கிறிஸ்து சொல்லுவது போல எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். சபைக்குள்ள ஒரு விசுவாசி ஒழுங்கா பேசுறது கிடையாது, எல்லாரிடத்திலையும் அன்பு செலுத்துறது கிடையாது. ஊழியத்துக்கு அமிச்சா நான் அவங்க கூட போவேன், இவங்க கூட போக மாட்டேன். அப்படிப்பட்ட ஊழியம் வீண் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட ஊழியத்திலிருந்து நாம் எந்த விதமான பலனையும் நாம் பார்க்க முடியாது. இன்னைக்கு சபைக்குள்ளேயே ஜாதி வந்துருச்சுல்ல, எப்படிங்க கிறிஸ்தவன்னு சொல்றோம், ஆனா ஜாதி பார்க்கிறவர்களை நாம் காணப்படுறோம். ஜாதி பார்க்கிறவன் கிறிஸ்தவனே கிடையாது பிரியமானவர்களே. ஆண்டவர் நமக்கு சொல்லி தரது எல்லாம் எல்லாரையும் ஏற்றுக்கொண்டு தேவனுடைய அன்பிலே நாம் நிலைத்திருந்து அவருடைய நாமத்தை நாம் உயர்த்தணும் பிரியமானவர்களே. அதனால சற்று சிந்தித்து பார்ப்போம். அவர் நம்மளை ஏற்றுக்கொண்டது போல நாம் எல்லாரையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்விதமாய் ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.